இந்த பிள்ளைய அப்பா முகத்தையே பார்த்துருக்காது ஒரு தெரிச்சலாக இருக்கா நினைப்பேன். இந்த வயசுலேயே தகப்பனை பிரிஞ்சு இருக்குன்னாக்கா பெரிய கன்றாவியாக இருக்கு.
அவள் ஒரு நாளைக்கு வேலைக்கு போகலன்னா சோறு கிடையாது, சாமான் சட்டுக்க வாங்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அந்த பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் போக முடியாது காசு இல்லாமல். அதனால நேற்று வேலைக்கு போனால் இன்றைக்கி போக முடியலை. அந்த கையை பாருங்கள், அப்படியே கொத கொதன்னு புண்ணாக இருக்குது. நான் கூட பேசுகிறது எம்சாட்டில் போய் வேலை பார்க்காதடி அப்படின்னா அது பார்த்தா தான் நான் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு வரவு செலவு பண்ணலாம் அப்படின்ட்டு பேச தெரியலை அந்த அக்காவுக்கு. நான் பக்கத்து வீடு தான், துக்குனோன்னு கொட்டாயில் ஆக்கி தின்னுட்டு அடுத்த வீட்டில் வந்து படுத்து கிடந்தாங்க. பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு கொத்தனார் வேலைக்கு போய் தான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தா. இப்போ அழகான வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ பண்டம் பாத்திரம் சாமான் செட்டு வாங்கி கொடுத்து.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்க போகிறாங்க. உதயகுமார் காயத்ரி இவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் வந்து ஒவ்வொரு வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 25 குடும்பத்துக்கு வந்து ஒரு 25 வீடு கட்டி கொடுத்து 25 வீட்டுக்கும் அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவங்க வந்து மாதம் மாதம் வந்து சேவை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரியை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 25, இது வந்து 25வது வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி 24 பேருக்கு வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ இன்றைக்கி கட்ட போகிறது வந்து 25வது வீடு. அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் சேவை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க சேவையை பார்த்துட்டு எங்கள் சேனல் சார்பாக மனமாற வாழ்த்துக்கிறோம் அவங்கள. அவங்களுக்கு பொருளாதாரத்துலேயும் இன்னும் நல்லா பொருளாதாரத்தில் மேலோங்கி இன்னும் நிறைய ஏழை மாட்ட மக்களுக்கு செய்யணும்னு சொல்லி கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம், பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
எங்கள் வீட்டுக்காரங்க இறந்ததுலேருந்து சின்னோண்டு பிள்ளையிலேருந்து இறந்து போயிட்டாங்க. நல்லா கொத்தனார் வேலை பார்த்து 200 ரூவாய்க்கு வேலை பார்த்து என் பிள்ளைகள கஷ்டப்பட்டு சம்பாரித்து நாங்கள் தின்றுட்டு உட்காந்துருக்கோம். வீடோட கட்ட எங்களுக்கு வசதி இல்லை. படிக்க வச்சுட்டு செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கோம்.
அப்பா இறந்து எத்தனை வருஷம் ஆகுது?
சின்ன பிள்ளையா இறந்துட்டாங்க.
உங்களுக்கு விவரம் தெரியுங்களா அப்பா இறந்தது? தெரியாது. ரொம்ப இப்போ 1 வயசு 2 வயசு அந்த மாதிரி இருக்கிறப்ப இறந்துருக்குறாங்க. அப்படி தானேங்கக்கா?
ம் ம் 2 வயசு தான்.
1 வயசு 2 வயசு அந்த மாதிரி இருக்கிறப்ப பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வீட்டுக்காரவங்க இல்லாமல் அந்த 2 பொம்பளை பிள்ளையையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சுட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா கொத்தனார் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த அக்கா கையெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு புண்ணாக இருக்குது பாருங்க.
இது கையெல்லாம் புண்ணாக இருக்குங்க.
நம்ம பிள்ளைங்களை வந்து நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்களை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பொம்பளை பிள்ளையும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சுட்டு இவங்க கொத்தனார் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க வீட்டுக்காரவங்க இல்லாமல்.
எங்களுக்கு எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க. எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கள் அம்மா தான் எங்களை
இந்த பிள்ளைய அப்பா முகத்தையே பார்த்துருக்காது ஒரு தெரிச்சலாக இருக்கேன் நினைப்பேன். இந்த வயசுலேயே தகப்பனை பிரிஞ்சு இருக்குன்னாக்கா பெரிய கன்றாவியாக இருக்கு.
ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். வீடு கூட கட்டுறதுக்கு இது இல்லை.
எப்படிங்க குடும்பம் என்ன?
அதான் என் குழந்தை சின்ன பிள்ளையிலே விட்டுட்டு இறந்துட்டாங்க. அதுலேருந்து அவள் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளையோள காவந்து பண்ணுறா. ஒன்றும் வசதி வாய்ப்பு இல்லாமல், வீடு வாசல் கட்ட வசதி வாய்ப்பு இல்லாமல் இப்படி காவந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறா.
கவலைப்படாதீங்க எங்கக்கா. அமெரிக்கா சேர்ந்த UDAYAKUMARGAYATHRI அக்கா வந்து உங்களுக்கு உங்க கஷ்டத்தை பார்த்துட்டு தான் வீடு கட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்ப வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, அவங்களோட கஷ்டத்தை நினைச்சு பாருங்க.
வாங்க போய் பார்ப்போம்.
பக்கத்துல உள்ளவங்க எல்லாருமே அவ்வளவு அழுகுறாங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அக்கா எப்படிங்கக்கா குடும்பம் சூழ்நிலை?
அதாங்க சின்ன பிள்ளையிலே விட்டுட்டு ஒரு வயசு 1.5 வயசுல விட்டுட்டு செத்து போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீடு கட்ட கூட வழி இல்லை. நாங்களும் எதுவும் உதவி செய்ய முடியலைங்க. நாங்களே ரொம்ப கஷ்டப்படுறோம். அவள் ஒரு நாளைக்கு வேலைக்கு போகலன்னா சோறு கிடையாது, சாமான் சட்டுக்க வாங்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அந்த பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் போக முடியாது காசு இல்லாமல். அதனால நேற்று வேலைக்கு போனால் இன்றைக்கி போக முடியலை. அந்த கையை பாருங்க, அப்படியே கொத கொதன்னு புண்ணாக இருக்குது. நான் கூட பேசுகிறது எம்சாண்டில் போய் வேலை பார்க்காதடி அப்படின்னா அது பார்த்தா தான் நான் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு வரவு செலவு பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்து அந்த பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கிறது வரலையும் ஒரு உதவி செய்யுங்கண்ணா. எதோ கல்யாணம் பண்ணுறதும் ஒன்றும் பண்ண முடியாது இருக்குன்னா அப்படி இருக்குது இந்த சூழ்நிலை.
வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். அவங்க வீட்டை எப்படி இருக்குன்னு நான் ஒரு ஆனந்தி பார்ப்போம்.
வாங்க போய் பார்க்கலாம்.
ஆனந்தி ரொம்ப சிரமத்தில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாரு, உலகு தான் வீடு.
மழையெல்லாம் வந்துச்சுன்னா எங்க போய் படுப்பீங்கக்கா?
மழை
பக்கத்து வீட்டுக்கு போவீங்களா?
சரிண்ணா, கட்டி கொடுத்துருவோம்மா.
ம் சரி, இதை கட்டி கொடுத்துடலாம். அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த பிள்ளைகள 2 பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எல்லாம் பெரிய பிள்ளைகள இருக்கும் இருக்கு.
ம்
அவங்களுக்கு நல்ல வீடாக கட்டி கொடுத்துருவோம் தம்பி.
சரி பிரிங்க.
சரி சரி. ஏக்கா, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவங்க துணிமணி பாத்திரம் கொண்டா அந்த சாப்பாடு அரிசி கிரிசி எல்லாம் இருந்தால் எடுத்துருக்காம்மா.
பாப்பா, அந்த பாத்திரம் எல்லாம் பொருளெல்லாம் எடுக்கிறீங்களா?
அந்த ரேஷன் கார்டு ஆதார் கார்டு எல்லாம் இருந்தால் அப்படியே எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க.
போய் எடுங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வாங்க.
அதான் பிரிக்கிற போது இந்த குப்பையில் விழுந்து எல்லாம் போய் காணா போயிடும். எல்லாத்தையும் எடுத்து வந்துருங்க அக்கா. அக்கா நீங்களும் பக்கத்து வீட்டுக்காலாம் போய் ஹெல்ப் பண்ணுங்க அக்கா. கொஞ்சம் உதவி பண்ணுங்க. எல்லாம் கொஞ்சம் கொண்டு எட்டி வைங்கம்மா. இந்த கட்டுறதுக்கு இடம் இல்லாமல் இந்த அங்கிட்டு கொண்டு அந்த பக்கமாக வைங்க.
இந்த அப்படி ஓரமா வச்சிருங்க.
வாங்க, ஆளுக்கு ஒன்றா எடுங்க. வேண்டாம் என்ன ரெண்டு கூட்டம் அந்த கூட்டம் கண்டாலும் தூக்கிட்டு வாங்க.
இந்த பாத்திரம்லாம் எல்லாம் எடுத்துட்டு தங்கச்சி.
வாங்க,
எல்லாம் எடுத்து
அந்த அருவா எடுத்துட்டு வாங்க.
இந்தாங்க.
சாக்கில் இருக்க அருவா எடுத்துட்டு வாங்க. அதை இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. இங்க நவருங்க, கொஞ்சம் நவருங்க. இந்த பக்கம் நவத்து.
தள்ளுங்க தள்ளுங்க.
பாருங்க, இடத்தோட அளவை அளந்துட்டு குழி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனந்தி, ஒளி கித்தியில வச்சு அடிக்கணும் இருக்குமாண்ணா?
வெட்டியா
மண்ணு அவ்வளோ அழுத்தமா இருக்கு. அளந்து புளியெல்லாம் போட்டாச்சு, காலு கொண்ட போட்டுக்கலாம் இப்போ.
புளியெல்லாம் போட்டாச்சு, இப்போ காலை போட்டுடலாம். இறக்கி விடுங்க, திருப்பி விடுங்க காலை. காலெல்லாம் போட்டாச்சு, வலை போட்டுடலாம். இப்போ
பாருங்க, வழக்கம்பு போட்டு எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வழக்கம்பெல்லாம் போட்டாச்சு, மோட்டு மரம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
என்ன கம்பை திருப்புங்க, கம்பை திருப்புங்க, கம்பை திருப்புங்க, அப்படி இப்படி திருப்புங்க, திருப்புங்க அப்படி.
மோட்டு மரம் கட்டி அடுத்த சாத்து மரம் மட்டும் தைக்கிறோம்.
நாலஞ்சு போடு.
பாருங்க, சாந்து மரம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். தச்சு முடிச்சுட்டு காமிக்கிறோம்.
வீட்டுக்கு வந்து மரமெல்லாம் போட்டு தச்சு வரிச்சு கிரிச்செல்லாம் கட்டியாச்சு, கிட்டி கம்பெல்லாம் அடிச்சாச்சு. இப்போ அடுத்து கீத்து போட ஆரம்பிச்சாச்சு. அருவாளை வாங்கிட்டு வாங்க, டக்குன்னு வெட்டுங்க.
இதில் கீத்து எடுத்து கொடுக்குறீங்களா? ரெண்டு பக்கமும் கீத்து போட்டுட்டு காமிக்கிறோம். எல்லாம் போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம். பாருங்க, ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சாச்சு.
எல்லாம் போட்டு முடிச்சாச்சு தம்பி.
ஆ, யாரா கட்டுறீங்க?
மோடு கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம மோடு முட்டியாத்தனோட சேர்ந்து நானும் கட்டுறேன். அவர் முடியெல்லாம் இருக்கிறாரு, ரொம்ப இருமலாக இருக்குது.
ஆ ஆ சரி.
அதனால இன்றைக்கி இந்த மாதிரி கொக்கு கொக்குன்னு இருக்கிறாரு, நம்ம படிக்கிற மாதிரி.
விடு, கயத்தை போட்டு கட்டியா.
அதனால மாயாண்டியோட சேர்த்து நானும் கட்டுறேன். கீத்தெல்லாம் போட்டு மோடெல்லாம் கட்டியாச்சு. அடுத்து தார்பாய் போட போகிறோம். பார்த்துக்கோங்க. அங்கே
பின்னாடி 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 இழுத்து வாங்கணும், பின்னாடி.
பின்னாடி இருக்குதவா?
வர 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 நீங்கள் இழுத்து கூடாது, ஈக்கி மாட்டிட்டு
இங்க வாங்க.
இன்னும் கொஞ்சம் எழுறாங்க. இங்கே மேலே மேலே மேலே
தெரியலையா?
ஆறு பாய் போட்டு ரெண்டு பக்கமும் நிறைஞ்சாச்சு. இப்போ முன்னாடி நிறைஞ்சிட்டு கதவு ரெடி பண்ண போகிறோம்.
இதுதான் காற்றுல கரெக்டாக இருக்கும். இன்னும் வந்து இந்த பழுதை வச்சுக்கோங்க. கீத்தெல்லாம் போட்டு முடிச்சு கதவெல்லாம் போட்டாச்சு. இப்போ புறனில் அழைச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்றிடலாம்.
யாரானந்தி வேப்பலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறது மாயாண்டி அண்ணன் தானே?
அண்ணா ஊத்துறாங்க.
எல்லா வீட்டுக்குமே மாயாண்டி தான் வேப்பலை வைக்கிறாரு.
அவர் தானே ஆசாரி, ஆசாரியும் அவர் தான், பூசாரியும் அவர் தான்.
பூஜாரி இன்னொரு படி மேலே போங்க. ஆட்டுக்குற மரம் தெரியுதான்னு பாருங்க, அந்த பக்கம் தெரியுதா? ஆ தண்ணியை கொடுப்போம் கொண்டு போய். ஆ வேப்பலை வச்சு பூஜாரி இப்போ கும்பத்தில் தண்ணி ஊற்ற போகிறாரு. எல்லாம் ஜோரம் கை தட்டுங்க. களி வழுக்க மாட்டா பூஜாரி ஊற்றுறாரு. ரொம்ப ஊற்றாதையா, பாய் போடணும். ஏ ஓய் மானம் கட்ட மசாலு விட அப்புறம் சொல்கிறேன்டா.
காலு நனையணும்னு சொல்லுவீங்கல்ல நீங்க.
ஏன் காலை அந்த குளத்துல கொண்டு நினச்சிட்டு வச்சுக்கிறேன் இப்போ.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, உள்ள போய் பார்க்கலாம்.
சொல்கிற போய் போனது
பாருங்க கதவோட டிசைனும் பாருங்க, சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. அக்கா ரெண்டு சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி வச்சுங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து 25வது வீடு வந்து சிறப்பாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்காரவங்க இல்லாம ரெண்டு பொம்பளை பிள்ளையும் வச்சுக்கிட்டு இந்த அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வீடு இல்லாம சின்ன ஒரு கொட்டா போட்டுக்கிட்டு அடுத்தவங்க வீட்டுல தான் போய் தங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் படிக்க வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்தாச்சு.
வீடு இல்லாமல் நீங்கள் வீடு கட்டி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. சாமான் சட்டி கொடுத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் நல்லா இருக்கணும். ரொம்ப
ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோம். சின்ன கொட்டாவில் தான் இருந்தோம் நாங்கள். இப்போ அழகான வீடு கட்டி கொடுத்தவங்களுக்கு, பண்ட பாத்திரம் ஜாமான்லாம் வாங்கி கொடுத்தவங்களுக்கு, உதயகுமார் காயத்ரி எங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த உதவி வந்து நாங்கள் சாவுள்ள வரைக்கும் மறக்க மாட்டோம். ரொம்ப நன்றி.
பேச தெரியலை அந்த அக்காவுக்கு. நான் பக்கத்து வீடு தான். துக்குனோன்னு கொட்டாயில் ஆக்கி தின்னுட்டு அடுத்த வீட்டில் வந்து படுத்து கிடந்தாங்க. பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு கொத்தனார் வேலைக்கு போய் தான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தா. இப்போ அழகான வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ பண்டம் பாத்திரம் சாமான் செட்டு வாங்கி கொடுத்து காயத்ரி உதயகுமார் குடும்பம் நல்லா இருக்கணும். அங்கே சாவுற வரலையும் அவங்க செஞ்ச உதவியை நாங்கள் மறக்க மாட்டோம்.
அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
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 இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்ன மாதிரிக்கே செஞ்சிருங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.